DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். மகான் புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கிற ஒரு மகத்தான உண்மையை கண்டுபிடித்தார். அது ஒரு பெரிய உண்மை. போதி மரத்தின் அடியில் அமர்ந்து நெடுங்காலம் தவம் செய்து அந்த உயர்ந்த உண்மையை அவர் கண்டுபிடித்தார். ஆனால் அந்த உயர்ந்த உண்மையை கண்டுபிடிப்பதற்கு முன்னால் பல்வேறு உண்மைகளை அவர் கண்டுபிடித்துக் கொண்டே சென்றார். ஒவ்வொரு உண்மையின் கால்படியிலும் வைத்து வைத்து மேலே ஏறி ஏறி அந்த மாபெரும் உண்மையை அவர் கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்த உண்மைகளில் இன்னொன்று, மனமும் உடலும் ஒன்றுக்கொன்று முரணானது. உடலை வலிமை செய்ய வேண்டுமானால் அசைத்து வலிமை செய்ய வேண்டும். மனத்தை வலிமை செய்ய வேண்டுமானால் அதை அசையாமல் இருக்க செய்ய வேண்டும். இது ஒரு உண்மை. மனத்தை வலிமைப்படுத்த வேண்டும். புத்தருடைய வாழ்வில் பல்வேறு வகையான அறங்கள் வலியுறுத்தப்படுகின்றன. கொல்லாமை, புலால் உண்ணாமை போன்ற அறங்களை புத்த மதம் மிக குறிப்பாக சொல்லிச் செல்கிறது. தபம் செய்து கொண்டிருந்த புத்தர் ஒரு நாள் தியானம் கலைந்து கண்விழித்து பார்த்தபோது எதிரே ஓர் ஆட்டிடையன் ஏராளமான ஆடுகளை ஓட்டிச் செல்வதை பார்த்தார். அவர் மெல்ல எழுந்து அந்த இடையனோடு நடக்கத் தொடங்கினார். காரணம், அந்த மந்தை ஆட்டில் ஒரு குட்டி ஆடு, கால் ஊனமான ஆடு. அந்த கால் ஊனமான ஆடு மிகுந்த சிரமத்தோடு நடப்பதை பார்த்து புத்தர் தன்னுடைய ரோஜாப்பூ போன்ற கரங்களில் மல்லிகைப்பூ மாலை போல அந்த ஆட்டுக்குட்டியை, வெள்ளை நிற ஆட்டுக்குட்டியை தூக்கி கொண்டு உடன் நடக்கலானார். இந்த இடையனிடம் பேச்சு கொடுத்தார். என்ன, நூற்றுக்கணக்கான ஆடுகள் எங்கே அழைத்து செல்கிறாய்? சுவாமி, பிம்பிசார மன்னனுடைய அவைக்கு அழைத்து செல்கிறேன். எதற்கு இத்தனை ஆடுகள் அந்த அவைக்கு உடனே தேவைப்படுகின்றன? அவர் ஒரு யாகம் நிகழ்த்துகிறார். யாகத்தில் உயிர் பலி கொடுப்பது வழக்கம்தானே. இந்த ஆடுகளை எல்லாம் பலியிடுவதற்காக அழைத்து வரச் சொன்னார்கள், அதுதான் கூட்டிச் செல்கிறேன் என்றான் அந்த இடையன். புத்தருடைய Karunai மனம் இளகியது. எத்தனை ஆடுகள், துடிதுடிக்க இவற்றை நெருப்பில் பலியிடுவதா என்று அவருடைய நெஞ்சம் யோசித்தது. அவரும் யாகசாலைக்கு வந்தார். அந்த ஆட்டிடையனையும் ஆடுகளையும் அங்கே நிறுத்தினார். யாகம் செய்து கொண்டிருந்தார்கள் சிலர். பிம்பிசாரன் அங்கே அமர்ந்திருந்தான். பிம்பிசாரனிடம் புத்தர் பேச்சு கொடுத்தார். என்ன செய்கிறாய் நீ? யாகம் செய்கிறேன். எதன் பொருட்டு? உயிர்களுடைய நன்மையின் பொருட்டு. இந்த ஆடுகளெல்லாம் உயிர் இல்லையா? இந்த ஆட்டிற்கெல்லாமும் நன்மை வேண்டும் இல்லையா? அதற்காகவும் அல்லவா யாகம் செய்ய வேண்டும். இந்த யாகத்தில் இத்தனை ஆடுகளை பலி கொடுக்கிறேன் என்கிறாயே, இது எப்படி நியாயம் என்று யோசித்துப்பார் என்று சொல்லி வியக்கக்கூடிய வகையில் ஒரு வாதத்தை முன்வைத்தார். புத்தருடைய சரிதத்தை ஆசிய ஜோதி என்ற பெயரில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தமிழ் காப்பியமாக எழுதினார். அதில் இந்த சம்பவம் வருகிறது. பிம்பிசாரனிடம் புத்தர் கேட்டார், இந்த ஆட்டை பலியிட்டு அதை இறைவன் ஏற்பான் என்று சொல்கிறாயே, இறைவன் ஒரு தந்தை, அந்த தந்தைக்கு இரண்டு பிள்ளைகள். ஒரு பிள்ளை மனிதன், அவன் வாயுள்ள பிள்ளை. ஒரு பிள்ளை ஆடு, அது வாயில்லாத பிள்ளை. வாயுள்ள பிள்ளை வாயில்லாத பிள்ளையை கரிசமைத்து இறைவனுக்கு படைத்தால் தந்தையாகிய இறைவன் அதை ஏற்பானா? இதை யோசித்து பார்க்க வேண்டாமா என்று கேட்டதும் பிம்பிசாரன் மனம் மாறினான் என்கிறது அந்த சரிதம். ஆட்டின் கழுத்தை அறுத்து பொசுக்கி நீர் ஆக்கிய யாகத்து அவி உணவை ஈட்டும் Karunai இறையவர் கைகளில் ஏந்தி புசிப்பரோ கூறுமையா, மைந்தருள் ஊமை மகனை ஒரு மகன் வாளால் அறிந்து கரிசமைத்தால் தந்தையும் உண்டு கழிப்பதுண்டோ, இதை சற்று நீர் யோசித்து பாருமையா என்று புத்தர் கேட்ட கேள்வி பிம்பிசாரன் கன்னத்தில் அறைந்தது போல் இருந்தது. அவன் புத்தர் காலில் விழுந்து வணங்கினான். அன்றிலிருந்து ஆடு பலியிடும் வழக்கத்தை தன்னுடைய நாட்டில் அவன் தடை செய்தான் என்கிறது புத்தருடைய சரித்திரத்தில் வருகிற ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய வள்ளுவம் புலால் உண்ணாமையை வலியுறுத்துகிறது. தமிழகத்தில் வள்ளலார் என்கிற மெய் ஞானி தோன்றிய பிறகு சைவ உணவு மட்டுமே உண்பவர்களுடைய எண்ணிக்கை பெருகியது. நம்முடைய ஆன்மீக மரபில் புலால் மறுக்கப்பட்டுள்ளது. வட இந்திய புத்தரும் கூட புலாலை மறுத்தார் என்பதை அவருடைய சரிதம் நமக்கு தெரிவிக்கிறது. துறவியர் பல வகை. திருமணமாகி அதன் பிறகு துறவு பூண்டவர்கள், திருமணம் ஆவதற்கு முன்னாலேயே துறவு பூண்டவர்கள், திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகு துறவு பூண்டவர்கள் என்று பற்பல வகை. அதில் மாபெரும் செல்வந்தராக இருந்து துறவு பூண்டவர் என அறியப்படுபவர் மகான் புத்தர். அவர் மாபெரும் அரசராக இருந்தார். ஒரு பெரிய தேசத்தினுடைய அரசிளங்குமரியை, பேரழகியை மணந்து கொண்டார். அவர்களுக்கு ராகுலன் என்கிற ஒரு அருமையான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை சிறுவனாக இருக்கிற பொழுது புத்தருடைய மனைவி யசோதரா அவளையும் அந்த குழந்தையும் விட்டு பிரிந்து புத்தர் கானகத்திற்கு வந்து தவம் நிகழ்த்தி அந்த ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்ற பேர் உண்மையை கண்டுபிடித்தார் என்பதை அவருடைய சரித்திரத்தில் நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு குறிப்பிட்ட தினத்தன்று துறவியாக வேண்டும் என்கிற மன எழுச்சி பெற்றார். அன்றிரவு தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் விட்டு பிரிகிற பொழுது மூன்று முறை அவர்களை வலம் வந்தார். அவர்கள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் இந்த உலகின் துன்பத்திற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடிப்பதற்காக தவம் செய்ய போகிறேன். அதனால் சமூகத்தில் அனைவருக்கும் ஒரு நன்மை கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் நீங்களும் கூட அங்கம் என்பதால் உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கப் போகிறது நான் கண்டுபிடிக்கவிருக்கும் உண்மையால். எனவே உங்கள் இருவருடைய நன்மைக்காகவும் கருதித்தான் நான் தவம் செய்ய செல்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு என்னை மன்னியுங்கள் என்று வேண்டியவாறே வெளியேறினார் என்கிறது புத்தருடைய திருச்சரிதம்.